பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
பிரணவ தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். வேதங்களிலிருந்து நாம் எடுத்துக்கொண்டால் ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று சொல்கிறார்கள். ரிக்வேதம் என்பது சூரியன், ரிக்வேதம் என்பது ஒளியின் வடிவம், ரிக்வேதம் என்பது வெளிச்சம், ரிக்வேதம் என்பது பழமையான இருடிகளின் வாக்கினால் வந்த குரல் அசைவு. சாமம் என்பது நீர் உலகம். சாம வேதம் என்பது சிவனை மட்டும் புகழ்ந்து பாடுகின்ற சாமவேதமாகும். சிவபெருமான் ருத்ரன் என்று வேத காலத்தில் அழைக்கப்படுகிறார். அந்த ருத்ரனை போற்றி பாடும் கானம் சாமகானமாகும். அந்த சாமகானமானது சாமவேதத்தில் அடங்கியிருக்கிறது. யஜுர்வேதம் என்பது நீர் வடிவமாகும். யஜுர்வேதம் என்பது விஷ்ணு சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரமாகும். அதேபோல் அதர்வண வேதம் என்பது வேதங்களில் கூறப்படாத இருளான மறைவான ரகசியங்களை எடுத்து கூறுவதாகும். ஆக வேதங்கள் நான்கு. இந்த வேதங்களினால் ஏற்படக்கூடிய இந்த விவகாரங்கள் பல லட்சம் சாகைகள் கொண்ட இவற்றை மக்கள் தினமும் ஓதி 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 வருகிறார்கள். ஆனால் நாதம் என்பது வேறு. நாதம் என்பது ஒன்பது வகையில் அடங்கும். இதை நவநாதம் என்று சொல்கிறார்கள், நவகண்டம் என்று சொல்கிறார்கள், நவயோகம் என்று சொல்கிறார்கள், நவதீபம் என்று சொல்கிறார்கள், நவபாஷாணம் என்றும் சொல்கிறார்கள். ஆக இந்த நவதீபம், நவபாஷாணம், நவநாதம், நவஞானம் இவையெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய உடலிலே, நம்முடைய ஆன்மாவிலே, நம்முடைய சிந்தையிலே கலந்து விளையாடி நம்மை மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு கொண்டு செல்கின்ற ஓர் பாடமாகும். இந்த நாதங்களை பற்றி ஒருவர் தெரிந்து கொண்டான் என்றால் அவன் நாதா என்று அழைக்கப்படுகிறான், நாதன் என்று அழைக்கப்படுகிறான். நாதன் என்பவன் யார்? தன்னை அறிந்த முழு ஞானியே நாதன். தன்னை அறிய தலைப்படுபவனே ஞானியாவான். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவே தகுமறிவு, பின்னை அறிவெல்லாம் பேயறிவாமே என்று திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்திலே முழுமையாக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒருவன் தன்னை அறிய வேண்டும் என்றால் அவன் நாத வழியில் தான் அறிய வேண்டும். ஆனால் வேதங்கள் அப்படி சொல்லவில்லை. வேதங்கள் வெளியிலிருந்து வருபவை, வேதங்கள் மந்திரங்களாக வருபவை, வேதங்கள் அத்துவாக்களாக வருபவை. வெளியிலிருந்து எப்பொருளும் விளைவிக்காது. ஆனால் உனக்கு உள்ளே இருக்கின்ற பொருள்தான் மெய்ப்பொருள்தான், உன் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம பொருள்தான். அது விளைந்து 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 உன்னை உய்விக்கும். நீ உய்விக்க வேண்டுமானால், நீ உயர்வடைய வேண்டுமானால், நீ ஜீவனை கடைத்தேற்ற வேண்டுமானால், நீ பரிசுத்தனாக வேண்டுமென்றால் நாதம்தான் உனக்கு துணையாகுமே தவிர வேதம் துணையாகாது. வேதம் பிறர் சொல்ல நாம் கேட்பது, பிறர் சொல்ல நாம் கேட்பது. அந்த வேதத்திற்கு எழுத்தே கிடையாது. அதற்கு எழுதா கிழவி என்றும் பெயர். ஒருவர் சொல்லி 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 அதன் மூலம் திரும்ப திரும்ப சொல்லி வருவது. அதனால் சொல்வதில் மூத்தோன் சொல்லும் இளையோன் சொல்லும் வேறு வேறு மாதிரியாக இருக்கும். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன வேதமும் இப்பொழுது சொல் வேதம் ஒன்றாகவா இருக்கப் போகிறது? இருக்காது. அவரவருடைய ஞாபக மறதியினால் பாதியை விட்டு பாதியை மென்று பாதியை முழுங்கி சொல்வார்கள். ஆக கூடிய வேதத்தினுடைய மூலமும் கிடையாது, அந்தமும் கிடையாது. ஆனால் நாதம் என்கிற சொல்லானது, நாதம் என்கிற வடிவமானது, நாதம் என்கிற மூச்சு காற்றானது, நாதம் என்ற ஒலி வடிவமானது உனக்குள்ளே ஏற்படுகின்ற மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் நீ செல்கின்ற இந்த ஆறு ஏழு படிக்கட்டுகளிலும் நின்று உன்னை பரிசுத்தமாக்குகின்றது. இந்த நாதம் என்பது மூச்சுக்காற்றினுள் அடைபட்டு துளைபட்டு விடுபட்டு தனக்குத்தானே இதாகிறது. இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்று மூன்று மும்மூர்த்திகளாக அதை சொல்லியிருக்கிறார்கள். இடகலை என்பது சந்திரன், வலகலை என்பது சூரியன், சுழுமுனை என்பது அக்னி, அப்படியும் சொல்லியிருக்கிறார்கள். இடகலை என்பது சந்திர தேசமும், வடகலை என்பது சூரிய தேசமும், சுழிமுனை என்பது அக்னி தேசமும் என்று சொல்கிறார்கள். இதனால் இடகலை, பிங்கலை, சுழிமுனை மூன்றையும் அறிந்து அவற்றில் உள்ளே சென்று அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீ தயவுபடுத்தி அதனுள் ஏற்படக்கூடிய அந்த ஒளி வடிவமான பொருளை நீ உயர்வாக மேலே எடுத்து சென்றாயானால் நீ பட்டண பிரவேசம் செய்யலாம், நீ மகாபுருஷனாகலாம், நீ அவதாரமாகலாம், நீயே பறக்கலாம், அஷ்டமா சித்திகளை நீ அடையலாம். அணிமா, மகிமா, கரிமா, லகிமா, ஈசத்துவம், அசித்துவம், தாரணை என்ற அட்டமா சித்திகளினுடைய உட்பொருளாகவும் நீ ஆகலாம். எப்பொருளும் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் மெய்ப்பொருள்? அப்பொருள் மெய்ப்பொருள். எந்தது அப்பொருள்? அது நாதத்தினால் வந்த மெய்ப்பொருள். அது நாதத்தினால் உண்டான ஒரு தன்னால் பரிசுத்தமான உணர்வு. அந்த பரிசுத்தமான உணர்வினால்தான், அந்த பரிசுத்தமான சப்தத்தினால்தான், அந்த பரிசுத்தமான ஒளி ஏற்றத்தினால்தான் நீ தன்னுடைய நிலையிலிருந்து தவநிலைக்கு உயர்ந்து, தவநிலையிலிருந்து தேவநிலைக்கு உயர்ந்து, தேவநிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு நீ உயர்கிறாய். நாதத்தின் ஆதியும் அந்தமும் அதுவேதான். நாதத்தினால் ஏற்படக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த விவகாரங்கள் எல்லாம் ஆதியிலே siddhargal தங்களுடைய வாழ்விலே கடைப்பிடித்து வந்தவை. அந்த சித்தர்களுடைய வாழ்விலே கடைப்பிடித்து வந்ததனால் அந்த சித்த புருஷர்கள் தாம் இருக்கும் இடத்திலேயே சமாதியிலேயே இருந்து கொண்டு அந்த நாதத்தை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள், அதிர்வலைகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். எவனொருவன் சித்தனுடைய சமாதி அருகில் நிற்கிறானோ அவனுடைய உள் உடம்பிலிருந்து அந்த அதிர்வலைகள் கிளம்பி அவனை அசுத்தத்திலிருந்து சுத்தத்திற்கும், சுத்தத்திலிருந்து பரிசுத்தத்திற்கும், பரிசுத்தத்திலிருந்து தேவநிலைக்கும், தேவநிலையிலிருந்து தெய்வ நிலைக்கும் அந்த அதிர்வலைகளே மாற்றி விடுகின்றன. இப்படிப்பட்ட அதிர்வலைகளை உடைய siddhargal அடங்கிய சமாதிகள் தான் ஜீவசமாதிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த ஜீவசமாதிகள் மக்களை மக்களிடத்திலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்ற ஒரு பீடமாகும். இதை நன்கு உணர்ந்தவர்கள், நன்கு தெரிந்தவர்கள் தினந்தோறும் சித்தருடைய சமாதிக்கு சென்று சித்த புருஷர்களை வணங்குகிறார்கள். ஏன் வணங்க வேண்டும் என்று கேட்டாயானால், உன்னை நீ உயர்த்தி கொள்ள வேண்டுமானால் வணங்கித்தான் தீர வேண்டும். ஒளிவுள்ள பையனாக மாற்ற வேண்டுமானால் வணங்கித்தான் தீர வேண்டும். நீ வந்து சாதாரண மனிதனிலிருந்து தெய்வ நிலைக்கு மாற வேண்டும் என்றால் உயர்த்தித்தானாக வேண்டும். ஆக சித்தருடைய சமாதியே சிவன் இருப்பிடம். siddhargal சமாதியின்றி சிவனுக்கு ஏது கோவில் என்பது ஆண்டோர் மொழி. ஆக சிவபெருமானே, தவபெருமானே, எம்பெருமானே சிவமாக ஒலியாக ஓசையாக வந்து இந்த சித்தருடைய சமாதியிலே அடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் விடும் அதிர்வலைகளும் அவர்கள் விடும் மூச்சுக்காற்றும் அவர்கள் ஜீவசமாதியிலிருந்து எழுப்பக்கூடிய விவகாரங்களும் நம்மை பரிசுத்த பரிசுத்த நிலைக்கு கொண்டு செல்கின்றன. அப்பரிசுத்த நிலையை ஒருவன் அடைய வேண்டும் என்றால் அவன் தினமும் தன்னுடைய கருத்தில் உள்ளே அந்த புஸ்தகமாகிய அந்த விஷயத்தை மஸ்தகமாக்கி, உள்படிப்பாக்கி, உச்சிப்படிப்பாக்கி, ஞானப்படிப்பாக்கி தன்னுடைய அறிவை திறம்பட விரித்து அதை ஞானமாக்கி அந்த ஞானத்தினால் தான் அந்த ஜீவ அமிர்தமாகிய அந்த தேனை உண்ணலாம். ஜீவ அமிர்தமாகிய தேனை உண்ணுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. மூலாதாரத்திலிருந்து தொடங்கி ஆறாதாரம் கடந்து அதற்கு மேல் சகசிராரம் சென்று சகசிராரத்திலே துவாதசாந்த பெருவழி என்று சொல்லக்கூடிய உச்சிக்கு மேலே பனிரெண்டு அங்குலம் சிரசை கடந்து ஒருவன் நிற்கும் பொழுது அவனை அறியாமலேயே அந்த pituitary gland and pineal gland என்று சொல்லக்கூடிய அந்த சுரப்பிகளிலிருந்து அந்த மூளையானது சுரந்து ஜீவ அமிர்தமாக ஞான அமிர்தமாக உன் உள்நாக்கில் வழிகிறது. அதுவே ஞான போகமாகும். இத்தகைய நவயோக சித்தர்களின் இந்த கண்காட்சியை, நவயோக சித்தர்களின் இந்த மெய்யான வாழ்க்கையை ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையிலே அடைந்து அனுபவித்தால் அதுவே பேரின்பமாகும், அதுவே தெய்வ வழியாகும், அதுவே நீ செய்கின்ற முக்தி நலம் தருகின்ற அந்த முக்தியாகும். ஆகவே முக்தியே சிறந்தது, முக்தியே வலியது, முக்தியே மோட்சம் தருவது, முக்தியே படிப்பு என்பதை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.